வணக்கம். வாழ்க்கையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையான செய்தி என்ன அப்படின்னா, நேற்றைக்கு இருந்ததைப் போல இன்றைக்கு இந்த உலகம் இல்லை அப்படிங்கிற தெளிவு முதல்ல நமக்கு வேண்டும். திருவள்ளுவர் தான் சொல்வார், இந்த உலகத்துக்கு இருக்கிற சிறப்பு என்ன அப்படின்னா, நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு அப்படிம்பார். பொதுவாக அதற்கு விளக்கம் சொல்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நேற்றுக்கு இருந்தவன் இன்னைக்கு இல்லை சார், இறப்பு தான் அந்த உலகத்துடைய சிறப்பு, திருவள்ளுவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆழமாக கொஞ்சம் யோசித்தால் இதற்கான அர்த்தம் புரியும். நெருநல் உளனொருவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்து இவ்வுலகு அப்படின்னு சொன்னால், நேற்றைக்கு நல்லவனாக இருந்தவன் இன்றைக்கு இல்லை, ஒருவேளை அவன் கெட்டவனாக மாறியிருக்கலாம். நேற்றைக்கு செல்வந்தராக இருந்த ஒருவன் இன்றைக்கு இல்லை, ஒருவேளை அவன் ஏழையாக மாறியிருக்கலாம். அதுபோல நிலையாமை தத்துவம்தான் இந்த உலகத்துடைய சிறப்பு அப்படின்ட்டு திருவள்ளுவர் சொல்கிறார். நம்மளை சில பேர் புலம்புறதை நம்ம கேட்டிருப்போம். சார், ஒரு காலத்தில் நான் சொன்னேன்னா என் பேச்சு எங்கள் ஊரே கேட்கும் சார், எல்லாரும் கட்டுப்படுவாங்க. ஆனால் இன்னைக்கு நான் சொன்னால் எங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன பசங்க கூட என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. அன்றைக்கு வந்து அவ்வளோ புகழோடு இருந்தேன், இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் கூட மரியாதையே இல்லைங்க சார் அப்படின்ற சொல்லி நிறைய பேர் வருத்தப்படுறதை நானே கேட்டிருக்கிறேன். நாம் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு காலத்தில் எப்படி இவர்கள் நம்மை மதித்தார்கள் எப்படி என்பது உண்மையோ, அதே போல் இன்றைக்கு இவர்கள் நம்மை மதிக்கவில்லை, நமக்கு மதிப்பு இல்லை அப்படிங்கிற என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். மகாபாரதத்தில் ஒரு சம்பவம். தருமர் வந்து நாட்டிற்கு முடிசூடி அரசனாக அரியணையில் அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது ஆயர்குலத்தை சேர்ந்த சிலர் வந்து அவர்கிட்ட முறையிடுறாங்க. ஐயா, நாங்கள் வந்து ஆடு மேய்த்து கொண்டிருந்தோம், இரண்டு திருடர்களை வந்து எங்களுடைய மாட்டுக்கள் பசுமாடுகளை எல்லாம் கவர்ந்துக்கிட்டு போயிட்டாங்க, நீங்கள் தான் வந்து இந்த திருடங்க கிட்ட இருந்து எங்களுடைய பசுமாட்டை மீட்டு கொடுக்கணும் அப்படின்ற சொல்லி முறையிடுறாங்க. உடனே தர்மர் என்ன பண்ணுறாரு, தம்பியாகிய அர்ஜுனனை கூப்பிட்றாரு. அர்ஜுனா, இவருடைய ஆபத்தை காப்பாற்று அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. சரி என்று அர்ஜுனன் தன்னுடைய அஸ்திரங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அந்த கள்வர்களை பின்தொடர்ந்து போகிறான். பின்தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே இவர்களுக்கெல்லாம் சண்டை வருது, அந்த இரண்டு கள்வர்களுக்கும் அர்ஜுனனுக்கும். அப்படி நடக்கின்ற அந்த சண்டையில் அர்ஜுனன் ஒவ்வொரு அஸ்திரமாக எடுத்து அவங்க மேலே பிரயோகிக்கிறான். ஆனால் ஒரு அஸ்திரம் கூட அந்த கள்வர்கள் மேலே படலை. இவனும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறான், அனைத்து மந்திரங்களையும் பிரயோகிக்கிறான். ஆனால் ஒரு அஸ்திரத்தை கூட அந்த கள்வர்கள் மேலே படலை, அவர்களை ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு குறிப்பிட்ட எல்லை போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறான், தன்னிடம் இருந்த வாளை எடுத்து அவரோட வாள் வீச்சில் சண்டை பண்ணுறான். வாள் வித்தையில் இவனால் அவங்களை ஜெயிக்கவும் முடியல. கிட்டத்தட்ட அர்ஜுனன் தோக்குன்ற சூழல் இருக்கிறான். எப்படியோ ஒரு வழியாக அந்த இடத்துக்கு கிருஷ்ணர் வந்துடுறாரு. வந்த கிருஷ்ணரை அந்த திருடர்களை விரட்டி அடித்துட்டு பசுமாடுகளை மீட்டு கொண்டு வராரு. அதை பார்த்து அர்ஜுனன் திகைச்சு போய் நிற்கிறான். என்ன கிருஷ்ணன் நடக்குதுங்க? மகாபாரத யுத்தத்தில் எத்தனையோ வீரர்களையும் எவ்வளோ பெரிய குருமார்களையும் கூட நான் ஜெயிச்சிருக்கிறேன். இத்தனை பேரை வெற்றி பெற்ற நான் ஒரு இரண்டு திருடர்களை என்னால் ஜெயிக்க முடியலையே, என்னுடைய ஆற்றல், என்னுடைய வீரம், என்னுடைய திறமையெல்லாம் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி பதறான். அப்பொழுது கிருஷ்ணர் சொல்கிறாரு, அர்ஜுனா, ஒரு நிமிடம் பொறுமையாகிரு.
எப்படி உன்னால் ஜெயிக்க முடிந்த காலம் என்று சொல்லி ஒன்று இருந்ததோ அதே மாதிரி உன்னால் ஜெயிக்க முடியாத காலம் என்று சொல்லி ஒன்று உண்டு. நீ எப்படி உன் வெற்றியை அன்றைக்கு ஏற்றுக்கொண்டாயோ அதே போல் இன்றைக்கு உன்னுடைய தோல்வியை ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். நிகழ்காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேனே. செங்கல்பட்டு பக்கத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன். அந்த வழியாக வந்து ஒரு ரயில் போக போகுது. இன்னும் சொல்ல போனால் போகக்கூடிய அந்த ரயில் அங்கே நிற்க கூட போகிறதில்ல. ஆனால் அந்த ரயிலை பார்ப்பதற்கு மக்கள் வந்து கட்டுக்கடங்காத கூட்டத்தோடு காத்திருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, அந்த ரயிலில் மிக முக்கியமான ஒரு பிரமுகர் ஒருத்தர் பயணம் செய்ய போகிறார். அந்த பிரமுகர் போகிற ரயில் நம்ம ஊர் வழியாக போதே, அந்த ரயிலையாச்சும் பார்ப்போமே என்று சொல்லி மக்களுடைய கூட்டம் அங்கே அடங்காமல் நிற்கிது. குறிப்பிட்ட நேரம் ஆகுது, அந்த ரயில் அந்த இடத்த கிராஸ் பண்ணுது. மக்கள் வந்து விசிலடிக்கிறாங்க, சத்தம் போடுறாங்க, குதிக்கிறாங்க. அந்த ரயில் அந்த இடத்த விட்டு போயிடுது. இது ஒரு காட்சி. அதே பிரமுகர் 1957வது வருடம் அவருடைய நண்பர் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் இறந்தபோது அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்வதற்காக அவருடைய வீட்டுக்கு வராரு. அங்கே வந்து பார்த்தால் இவரை அடையாளம் கண்டுகொண்டு வீட்டுக்குள்ளே அழைத்து செல்வதற்கு கூட ஒரு ஆட்கள் அங்கே இல்லை. அவர் வேற யாரும் இல்லை, தமிழ் திரையுலகத்துடைய சூப்பர் ஸ்டார் என்று கொண்டாடப்பட்ட எம்.கே. தியாகராஜ பாகவதர் தான் அவர். யோசித்து பாருங்க, ஒரு காலத்தில் இவர் போன ரயிலை பார்ப்பதற்கு கூடிய கூட்டம் பிற்காலத்தில் இவர் நேரில் வந்த பொழுது கூட இவரை யாரும் கண்டுகொள்ளவில்லை என்று சொன்னால் இதுதான் உலகத்துடைய இயல்பு. இதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு செல்வாக்கு இருந்த காலத்தை எப்படி நாம் ஏற்றுக்கொண்டோமோ அதே போல நமக்கு செல்வாக்கு இல்லாத காலத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். அந்த காலத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டு அன்றைக்கு எனக்கு அப்படி இருந்ததே, அன்றைக்கு நான் ராஜாவாக வாழ்ந்தேனே, அன்றைக்கு என் பேச்சுக்கு மரியாதை இருந்தது என்று சொல்லி பழையதை நினைத்து புலம்பிக் கொண்டிருப்பது சரியாக இருக்காது. இரண்டையும் நாம் ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். நன்றி, வணக்கம்.